வாக்கு முழங்கது கருப்பாமி தங்க கால சுமிந்தது அங்கே முழங்குது கருப்பசாமி தங்க கால சுமிந்தது அங்க எழுதி முழங்குது கருப்பசாமி தங்க கால சுமிந்தது அங்க

கருப்பசாமி தங்கே அங்கே கருப்பசாமி தங்க சொல்ல மலையாமலை அழக மலையமலையலக மமது கலரக சிறையாதீ பாண்டா அங்கே இடி குழந்தது கருப்பசாமி தங்க சொமிது அங்கே கருப்பசாமி வேணும் பெய்ய வேணும் வேணும் உள்ள மழை இந்த கரணியானுங்கருப்பேன் இந்த தரணியான அங்கே முழங்குகிறேன் கருப்பசாமி தங்க கால சமைந்தது அங்கே எண்ணி முழங்குதே சாமி தங்க